Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே பாரு, தமிழ் பற்றின விஷயம் எல்லாமே வந்து யார் என்ன காரணத்துக்காக பண்ணியிருக்காங்கங்கிற எல்லாமே உன் புருஷனுக்கு வந்து தெரியும். ஆனால் அதை உன்கிட்டேருந்து சொல்லாமல் மறைச்சிட்டு அமைதியாக இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிறீங்க, எனக்கு சுத்தமாக துளி கூட நம்பிக்கை இல்லை, ஆதி என்கிட்டேருந்து ஒரு விஷயமும் மறைச்சதில்லை இது வரைக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு விஷயம் வந்து மறைக்கிறான்னா அது வந்து 1000 விஷயம் இருக்கணும், அதுக்காக ஆதி மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட முடியாது. ஆனால் அவங்க அம்மா மேலே உள்ள பாசத்தினால அதை மறைக்கிறாரு, அதை புரிஞ்சுக்க அப்படின்னா அன்றைக்கி தான் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து ஒன்றும் அவங்க மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சிட்டாங்களே, அது நிரூபிக்கலை, அந்த புகாரை கூட வந்து திரும்ப வாங்கிட்டாங்க. அதெல்லாம் எதுக்காகன்னா ஆதியும் அழகரும் செஞ்சாங்கன்னு நல்லா யோசிச்சுப்பார். எல்லா சாரதா மேலே உள்ள பாசத்தில் தான். ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னை வந்து கூப்பிடு, நான் வரேன் உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து ஆதி வராங்க. அம்மா என்ன சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு வந்து ஆதி வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அது ஒன்றும் இல்லை, வெறும் பழம் கொடுத்துட்டு தமிழை வந்து நல்லபடியாக பார்த்துக்க சொன்னாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும் ஆதி, என்கிட்ட வந்து ஏதாவது நீங்கள் மறைக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே கேட்டோன்னே வந்து ஆதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஏதாவது சொல்லிட்டு போனாரா அப்படின்னு திரும்ப கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆதி, இல்லை தமிழ் பற்றின விஷயம் வந்து நீங்கள் உங்களுக்கு யார் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியுமா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படின்னா வந்து என் மேலே வந்து சத்தியம் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை வந்து காட்டுறாங்க. கையை காமிச்ச அடுத்த செகண்டே வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு, என்ன இவ்வளோ தூரம் அவசரப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து கோவப்பட்டு தடுத்தோன்னே, அப்படின்னா உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படி தானே? ஆமாம், யார் காரணம்னு கூட தெரியும், எதுக்காக செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அப்படி தெரிஞ்சிருந்தும் வந்து நீங்கள் இப்படி வந்து விட்டுட்டீங்க, எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னே புரியல, அப்போ தமிழ் மேலே உங்களுக்கு பாசம் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, பாரதி தமிழ் மேலே எனக்கு பாசம் இருக்கா இல்லையாங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு இன்னும் புரியலை, நீ நான் சொல்லி தான் தெரிய வேண்டுமா அப்படிங்கிறப்ப, எனக்கு எப்போ வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு தெரியும், இந்த விஷயத்தை தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து ஆண்டாள் வராங்க பாரதி வீட்டுக்கு. அந்த சமயத்தில் தான் கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்னாச்சு இப்போ வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு வந்து கேட்டோன்னா, இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை, அழகர் தான் வந்து என்னை வந்து தங்கத்தட்டில் தாங்குற மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறானே, அப்புறம் என்ன அப்படின்னா, ஆமாம் உனக்கு வந்து கொடுத்து வச்சுருக்கணும், உன்னை அழகர் மாதிரி புருஷன் கிடைக்க அப்படிங்கிறப்ப ரொம்ப கண்ணு வைக்காதடி, என்ன எங்கள் வீட்லேயும் இப்படி தான் கேட்குறாங்க, நீயும் இப்படி தான் சொல்கிற அப்படின்னா, ஆமாம் ஏன் டல்லாக இருக்க முகம் பூரா அப்படின்னு கேட்குறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, ஆதிக்கு தமிழை இப்போ வந்து யார் அழைச்சிட்டு போக சொன்னது, திட்டம் போட்டது எல்லாமே தெரியும், அப்படி தெரிஞ்சிருந்தும் அமைதியாக இருக்கார், அதான் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, ஆதி வந்து நான் வந்து என்ன போய் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு, வேண்டாம் இப்போ தான் நான் கேட்டு திட்டு வாங்கினேன், நீயும் வந்தால் கோவப்பட்டு பேசுகிறார், என்னெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்தோன்னே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஆண்டாள்கிட்ட வந்து பேசினோன்னே, ஆமாம் இந்த தமிழை பற்றின விஷயம் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறான். ஆமாம் தெரியும், எதுக்காக இப்போ கேட்குறீங்க அப்படின்னு, அப்படி தெரிஞ்சிருந்தும் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் அமைதியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்காது. இங்கே பாருங்கள், ஒருத்தர் மேலே வந்து தப்பு செய்கிறவங்க வந்து நான் அவங்க காப்பாற்றலாம் போகிறதில்ல, நீங்கள் செய்கிறத பார்த்தா காப்பாற்றுறவங்க மாதிரி தான் எனக்கு தோணுதுன்னு ஆண்டாள் மூஞ்சிக்கு நேராக கேட்டோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து சொல்கிறாங்க, என் கண்ணுக்கு நீங்கள் அழகராக தெரியுறீங்க, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் அமைதியாக பேசிகிட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் இப்போ வந்து பேசுகிற பேச்சே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, ஏன் வந்து நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்றப்ப, ஒரு கெட்டவங்களை வந்து மறைக்கிறது மட்டும் கிடையாது, நல்லவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு யோசிக்கலாம். அந்த பக்குவத்துக்காக தான் நான் பொறுமையாக இருக்கேன். நான் இன்னும் அவங்கள யாருன்னு சும்மா விட்டுற மாட்டேன். இப்போ கொஞ்ச காலத்துக்கு வந்து அம்மா வர்ற வரைக்கும் வந்து இந்த பிரச்சனையை எடுக்க வேணாம் கையில், அம்மா வந்ததுக்கப்புறம் நான் யார்கிட்ட என்ன பேசணுங்கிறத எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவேன், தயவு செஞ்சு தலையிடாதீங்க யாரும் அப்படிங்கிறப்ப மறுபடியும் ஆண்டாள் வந்து ஆதிக்கிட்ட சண்டை போட்டோன்னே, இங்கே பாருங்கள் வந்தோமா உங்கள் ஃப்ரெண்டை பார்த்தோமா போனோமான் இருக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க, இப்போ அப்படி தலையிடுறதா இருந்தால் முதல்ல வீட்டை விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு திட்டிடுறாங்க. எனக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை தான், நான் போகிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் இங்கே ஆண்டாள் வந்து வீட்டில் வந்து அவங்க அம்மா கிட்ட, லக்ஷ்மி அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நானும் அழகரும் வந்து இன்னும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கல அப்படின்னு. அடிப்பாவி ஏன் இப்படி அப்படின்னோடனே, எல்லாத்துக்கும் அப்பா வந்து எங்களை ஏற்றுக்கணுங்கிறதுக்காக, அதான் இப்போ ஏற்றுக்கிட்டான்ல, அப்புறம் எதுக்காக வந்து நீங்கள் இப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது சரிப்பட்டு வராது, இரு நான் வந்து ஒரு கேலண்டரை தேதி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தேதி வந்து நல்ல நாள் இது நல்ல நேரம் இதுன்னு பார்க்குறாங்க. இன்றைக்கே நல்லா தான் இருக்குது, இன்றைக்கே வந்து சாந்தி முகூர்த்தத்தை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அது வந்து இந்த பக்கம் தர்மலிங்கத்துக்கு தெரியாமல் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும். அந்த சமயத்தில் தான் சரி நீ வந்து உன் மேலே புருஷன் மேலே வந்து ரொம்ப பாசமாக இருக்கான்ல, அதனால் வந்து நீ தான் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படின்னு, அவனை விட்டு கொடுக்காத எந்த காலத்துலேயும் உன் அப்பாவுக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சுருக்கான் போல உன்னை, அதனால தான் வந்து நீ எதுக்கெடுத்தாலும் வந்து அழகரை வந்து நீ ரொம்ப ஓவராக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இந்த பக்கம் தமிழ் வந்து கரெக்டாக உட்காந்துருக்காங்க, பாரதியும் உட்காந்துருக்காங்க. தலை வலிக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி போய் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க பாரதிக்கு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நான் வந்து உங்களுக்காக ஒன்றும் கொடுக்கல, உங்களுக்கு உள்ளே வந்து நம்ம கண்ணன் இருக்காருல்ல அவருக்காக தான் கொடுக்குறேன். அப்போ வந்து என் மேலே பாசம் இல்லையா, உங்கள் மேலே பாசம் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும், அப்புறம் எதுக்காக வந்து எல்லாத்தையும் மறைக்கிறீங்க, எல்லாம் காலம் வரும், அப்போ வந்து நல்ல சூழ்நிலை வரும், அப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காஃபி குடிங்கன்னு வந்து பாரதி கிட்ட வந்து கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு அம்மா இப்போ பாரு அப்பா எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாரதிக்கு வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆதியும் தமிழும். அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.